வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு வந்து மகாளய அமாவாசை. புரட்டாசி மாதத்தில் வர்றது மாலை அமாவாசைன்னு சொல்லுவாங்க. நம்ம தை அமாவாசையும் ஆடி அமாவாசையும் கும்பிடலன்னா கூட கண்டிப்பாக வந்து மகாளய அமாவாசை கும்பிடணும். ஏன்னாக்கா ஆடி அமாவாசையில் புறப்பட்டு வரவங்க தை அமாவாசையில் தான் இங்கேருந்து மீண்டும் புறப்பட்டு மேல் லோகத்துக்கு போவாங்க. மாலை அமாவாசைக்கும் இருப்பாங்க, தை அமாவாசை கும்பிடுற வரைக்கும் பெரியவங்க இங்கே பூலோகத்தில் தான் இருப்பாங்கன்னு ஒரு ஐதீகம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால் வந்து முடியாத பட்சத்தில் கூட என்னால் முடிஞ்சதை செஞ்சு வச்சிருக்கிறேன் பெரியவங்களுக்கு கும்பிடுறதுக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். பாசிப்பருப்பு பாயாசம், சேமியா பாசிப்பருப்பு பாயாசம், இது அப்பளம், இது சாதம், பச்சரிசி சாதம், மோர் குழம்பு, உருளைக்கிழங்கு, உளுந்து வடை, இது வந்து இனிப்பு வடை. மோர் வடையிலே கொஞ்சம் இது மோர் குழம்புலேயே வந்து வடை சுட்டு போட்டிருக்கிறேன். இதுதான் சிம்பிளாக தான் செஞ்சுருக்கிறேன். இது வந்து எங்கள் மாமியார், இது வந்து எங்கள் மாமனார், அது வந்து எங்கள் அம்மா. பொங்கலுக்கு கும்பிடும்போது அவங்களுக்கு வந்து வாசப்படிக்கு அந்த பக்கம் வச்சு கும்பிடுவேன். அமாவாசை கும்பிடும்போது ஒரே தடியாக பல தழுகு போட்டுருவேன். உங்கள் அப்பா எங்கம்மான்னு கேட்பீங்க. அப்பா வந்து சின்ன வயசுலேயே இறந்துட்டனால அம்மா கிட்ட ஒரு போட்டோ இருந்துச்சு. அது வந்து எங்கள் அண்ணன் பையன் வந்து எடுத்துன்னு போயிட்டான். அதனால வந்து அப்பா போட்டோ என்கிட்ட இல்லை. அப்பாவும் அம்மாவும் சேர்ந்த மாதிரி, அதாவது அம்மா சுமங்கலியாக இருக்கும்போது அப்பாவும் அம்மாவும் சேர்ந்த மாதிரி போட்டோ இருந்தால் வைக்கலான்னு பார்த்தாலும் எனக்கு யாருக்கிட்டையும் அந்த போட்டோ கிடைக்கல. அதனால அம்மா போட்டோ மட்டும் வச்சு தான் சாமி கும்பிட்றேன் நான். அமாவாசைக்கு மட்டும் இங்கே 2 அமாவாசைக்கு இங்கேயே வச்சு கும்பிட்டுருவேன். 3 அமாவாசைக்கு பொங்கல் கும்பிடும்போது வந்து அம்மாவுக்கு வாசப்படிக்கு வெளியே வச்சு கும்பிடுவேன். ஏன்னா அம்மாவே சொல்லிட்டாங்க ஏற்கனவே, சப்போஸ் உங்கள் அண்ணனுக்கு கும்பிடலன்னா கூட நான் சத்தத்துக்கு அப்புறம் வாசப்படிக்கு அந்த பக்கம் வச்சு சாமி கும்பிடு, அப்போ தான் நான் வந்து அந்த பூஜையை ஏற்றுக்குவேன் அப்படின்னு அம்மா உயிரோடு இருக்கும்போதே சொன்னாங்க ஒரு டைம். அதை ஞாபகத்தில் வச்சுன்னு அம்மாவுக்கு வாசப்படிக்கு அந்த பக்கம் பொங்கல் டைமில் கும்பிடுவேன். அமாவாசை கும்பிடும்போது வீட்டுக்குள்ளேயே வச்சு 2 பேரும் சேர்ந்த மாதிரியே 2 தலகை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க வீட்டில். அதனால ஒரே தலகையாக போட்டு சாமி கும்பிட்டுருவேன். நீங்கள் எப்படி சாமி கும்பிட்றீங்க, உங்கள் வீட்டில் அமாவாசை எப்படி கும்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
நல்லா 3 பேர் சாப்பிட்ற மாதிரி வைப்பாங்க.
சம்மந்தி சம்மந்தி தானே எங்கள் அம்மா உங்களுக்கு, அதெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்கன்றாங்க. மோர் குழம்பு,
மோர் குழம்பு நல்லா சுட சுட இருக்குது.
இரு அந்த இடத்த தொடச்சிடலாம்.
எங்கள் உதனா என்ன செஞ்சு வச்சு கும்பிட்டாங்களோ தெரில இன்னைக்கு.
சாம்பார் செஞ்சிருப்பாங்க.
செஞ்சிட்டாங்களா?
இன்னைக்கு அமாவாசை.
எப்பயும் சாம்பார் தான் செய்கிறோம், மோர் குழம்பு செய்யலாம். சத்தம் செய்ய முடியும்.
ஆனா நான் அந்த சாம்பார் மட்டும் தான் எனக்கும் தெரியாது மோர் குழம்பு தான் செய்யணும்.
காலை நீட்டி கும்பிடணும்.
அங்க இடம் இல்லை.
இந்த பக்கமா நான் வந்து கும்பிட வேண்டியது தானே.
அவங்க கீழே விழுந்துக்க போறாங்க.
சீமா ஜேஜ் மக்கு, ஜேஜ் மக்கு,
மோர் குழம்பு பார்த்தோன்னா சாப்பிடும் போல இருக்கு.
சீமா ஜேஜ் மக்கு, சீமா ஜேஜ் மக்கு, ஜேஜ் மக்கு.
அம்மா, அக்கிது கையில என்ன பாத்தீங்களாம்மா? அக்கிது கையில எங்க? ஓடி போறான்.
என்னம்மா பண்ணுங்கிறாங்க பார்த்து?
அவ்வளோதாம்மா, சாமியெல்லாம் கும்பிட்டாகி போச்சு. அப்பா 30 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட்டு முறையாக சாமி கும்பிட்டுக்கிறாரு. இவ்வளோ நாள் நான் தான் கும்பிட்டேன் இந்த அமாவாசை பொங்கல் எல்லாமே. ஆனால் என்ன ஒரு அதிசயம்னா, காக்கா கிட்ட போய் சாப்பாடு வச்ச உடனே காக்கா வந்துடுச்சு. இத்தனை வருஷமா கும்பிட்ற நம்மலாம் காக்கா கூப்பிட்டாதான் வரும், புள்ள வந்து வச்ச உடனே வந்துட்டாங்க. எவ்வளோ நியாயத்தை பற்றி எப்படி இருக்குதுன்ட்டு. அது வீடியோ எடுக்கலன்னா ஃபோன் கீழே இருந்துச்சு, அதனால வீடியோ எடுக்க முடியலம்மா. உங்கள் வீட்டில் எப்படி அமாவாசை கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். கொஞ்சம் உடம்பு வர முடியல, அதனால டல்லாக பேசுகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.